கிழக்கு புறவழி சாலைக்கு எதிர்ப்பு. சுமார் 1400 ஏக்கர் நிலங்கள் பாதிப்பு. விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. கோவை கிழக்கு புறவழி சாலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி இன்று மதியம் 12 மணி அளவில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூடி மனு அளிக்க வந்தனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் சுமார் 1400 ஏக்கர் நிலம் பாதிக்கப்படுவதுடன் 4000த்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய விவசாயிகள், கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு குரும்பபாளையம் முதல் சத்தி வரை தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் 2000 ஏக்கர் நிலம் பறிக்க திட்டமிட்டனர். அதை எங்கள் போராட்டத்தால் தடுத்து நிறுத்தினோம். இப்போது அதேபோன்று புறவழி சாலை பெயரில் விவசாய நிலங்களை பறிக்க அரசு முனைவது புரியவில்லை என்றனர்.